வணக்கம். நான் ஆறுநேரியைச் சேர்ந்த நாதஸ்வர கலைஞர், கிராமிய கலை சேர்ந்த நாதஸ்வர கலைஞர். எங்களுடைய கலையெல்லாம் மிகவும் அழிந்து கொண்டு வருகிறது. இதற்கு காரணம் வெளி மாநிலங்களிலிருந்து நிர்வாகிகள் எல்லாம் திருவிழாக்களுக்கெல்லாம் செண்டை மேளம், நாசிக் டோல் இப்படி பல நிகழ்ச்சிகளை கொண்டு வந்து எங்களோட கலைத்துறையை அழிக்கிறதுக்காக வேறு நிகழ்ச்சியை கொண்டு வந்து வச்சுட்டு எங்களை கூட மாட்டேங்காங்க. காரணம் எங்களோட தமிழ் இது பாரம்பரிய கலை, இது வேண்டாம் அப்படின்னு நினைக்காங்க மக்கள். அதற்கு என்ன காரணம் தெரியலை. கலை இருக்க இருக்க மேலும் மேலும் அழிந்து கொண்டு வருகிறது. எங்களோட கலையை ஒரு பெரிய பெரிய திருவிழா கோயிலுக்கு அழைக்கணும். அது திருவிழாவுக்கு செண்டா மேளம் போட்டால் தான் நல்லா இருக்கும்னு மக்கள் மனசில் ஒரு எண்ணங்கள்லாம் ஓடுது. செண்டா மேளம் போடணும், டோ நாசிக் டோல் போடணும். மொதல் திருமண நிகழ்ச்சிக்கு ராஜ மேளம் உட்கார்ந்து ஐதீகமாக கேட்கக்கூடிய ஒரு நாதஸ்வர மேளம், அது உட்கார்ந்து கேட்க கேட்க மக்கள் ஆர்வமாக கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். இப்போது திருமண மண்டபத்தில் செண்டா மேளத்தை கொண்டு வந்து அடிக்காங்க. செண்டா மேளம் அடித்தவொடனே கச்ச கச்ச கச்சன்னு அடிக்கிற காலம் போகிற போக்கில் எல்லாம் <clears throat> technology வந்துருச்சு. அனைவரிடமும் செல்ஃபோன் உள்ளது. ஒரு ஃபோன் வந்தவுடனே செண்டா மேளம் அதிர்வாக இருக்குது. அந்த ஃபோனை கொண்டு எல்லாம் மண்டபத்தில் இருக்கிற நிகழ்ச்சிக்கு வந்தவங்க எல்லாம் வெளியே போயிருந்தாங்க. அந்த செண்டா மேளக்காரங்க மட்டும்தான் மண்டபத்துல இருந்து அடிச்சிட்டு இருக்காங்க. இறைச்சலாக இருக்குன்னு மக்கள்லாம் வெளியே போகிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் நாங்கள் நாதஸ்வரம் வாசிக்கும் போது உட்கார்ந்து எல்லாம் இனிமையாக கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அதை கேட்குறதுக்கு ஆட்கள், ஆர்வமான ஆட்களும் இல்லை. அதை கேட்கக்கூடிய என்ன சொல்கிறது, கேட்கக்கூடிய ஒரு தருணம் மக்கள் மனதில் இல்லை. போக கலை நிகழ்ச்சி எங்கள் வளரணுங்கிற எல்லா அரசு துறையிலும் இசைப்பள்ளி ஆரம் என்று ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த இசைப்பள்ளிக்கு நாதஸ்வரத்துக்கு நாதஸ்வர வாத்தியார் எங்கேயுமே போடலை. ரெண்டு மாதம் போட்டிருக்காங்க. ரெண்டு மாதம் கழிச்சு நாதஸ்வரம் போயிருந்தாங்க. அந்த பள்ளியில் படிக்கிற பையங்க ஒரு நிகழ்ச்சியும் படிக்காமல் கொஞ்ச நாள் படிக்காங்க. ஒன்றும் ப பள்ளியிடம் சொல்லிக் கொடுக்க வாத்தியார் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த தொழிலை விட்டு இந்த நிகழ்ச்சியை மேலும் கற்றுக்கிறதுக்கு ஆர்வம் குறையுது. எங்கள் தொழிலுக்கு ஆர்வம் ரொம்ப குறையுது. செண்டா மேளத்தை தான் பெருசாக மக்கள் விரும்புகிறாங்க. இதுக்கு என்ன காரணம் தெரியல. எங்கள் கலை மேலும் மேலும் வளர்வதற்கு அனைவரும் நாங்கள் கலைஞர்களும் ஒன்று ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக போராட வேண்டிய சூழ்நிலையில் உள்ள உள்ளோம்.